மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். நாங்கள் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையை வெற்றி கொள்வதற்காக வகுப்பில் ஒன்று கூடியிருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் 2024ஆம் ஆண்டில் நடைபெற்ற அரச பரீட்சை வினாக்களை எவ்வாறு விடையளிக்கின்றது என்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் 10 வயது சிறுவர்கள் நீங்கள், அப்ப நீங்க எதிர்கொள்ற வாழ்க்கையில முதல் முதலாக நீங்க சந்திக்கிற அரச போட்டி பரீட்சை இது.
ஏலாதா?
இந்த பரீட்சையில எல்லாரும் சவுண்டை மியூட் பண்ணி வையுங்கோ, தயவு செய்து சவுண்டை மியூட் பண்ணுங்கோ, இல்லாவிட்டால் ரிமூவ் பண்ணிடுவேன் உங்களை. அப்ப இந்த பரீட்சையில நீங்க வெற்றி கொள்ளணுமா இருந்தால் கூடிய கரிசனையோடும் அக்கறையோடும் வகுப்பில் ஈடுபட வேண்டும் என்பதை நீங்க மனதில் நிலைநிறுத்திக் கொண்டு, இப்பொழுது நான் 2024 தொடர்ச்சியான வினாக்களுக்கு விடை காணுகின்ற விளக்கங்கள் கற்பிக்கிறேன். மிக கவனமாக கற்று தெளிந்து கொள்ளுங்கள். சரி பிள்ளைகள், நான் இப்பொழுது அந்த பக்கங்களை காண்பித்து உங்களுக்கு எவ்வாறு விடையளிக்கிறது என்ற விளக்கம் வழங்க போறேன். கவனிங்கோ. இப்ப நான் அதாவது 2024 கடந்த கால அரசு பரீட்சை தாளின் இறுதி இரு பக்க வினாக்களும் தான் பார்க்க இருக்குது. இந்த பக்கத்துக்கான வினாவிடை விளக்கங்கள் உங்களுக்கு தருகின்றேன். நீங்க அதை பார்த்து புரிந்து விடையிலே அதாவது விடை காணுகின்ற நுணுக்கங்களை தெரிந்து கொண்டால் நாங்கள் அரச பரீட்சையை இதே மாதிரி வினா வராவிட்டாலும் வராது, அப்படி வர்றதில்லை. இந்த கேட்கப்படுகின்ற விதங்கள் இந்த கருத்துக்களை புரிந்து கொண்டால் நாங்கள் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப 30வது கேள்வியை பாருங்கோ. ஒரு நான்முகியின் 4 முகங்களிலும் ஒரு முகத்தில் ஓரிலக்கம் வீதம் 1, 2, 3, 4 ஆகிய இலக்கங்கள் எழுதப்பட்டுள்ளன. அப்ப நாங்க கேள்வியை வாசிக்கிற போது விளங்கிக் கொள்வதும் முக்கியத்துவமாக இருக்கும். இப்ப எங்களுக்கு தெரியும், நான்முகி என்பது இப்படியாக ஒரு முக்கோண முகத்தை கீறிவிட்டு நடுவிலே ஒரு புள்ளியை இட்டு அதை இணைப்பதன் மூலம் எங்களுக்கு நான்முகியை உருவாக்க முடியும். நேர்கோடு என்பதை கவனத்திலே கொள்ளுங்கோ. சரி, இப்ப இந்த ஒரு நான்முகியில 4 முகங்கள் இருக்கின்றது. ஆனா இது வரைபடமாக எழுதுகின்ற போது ஒரு முகம் எங்களுக்கு மறைகிறதாக கருதி கொள்ளுங்கள். ஏனென்றால் எங்களுக்கு ஒரே நேரத்தில் 4 முகத்தையும் பார்வையிட முடியாது.
அப்ப இந்த ஒரு நான்முகியில் நான்கு முகங்களிலும் ஒரு முகத்தில் ஓர் இலக்கம் வீதம், இந்த நான்கு முகத்திலும் ஒரு முகத்திலே ஒரு இலக்கம் வீதம் நான்கு இலக்கங்களும் 1 2 3 4 ஆகிய நான்கு இலக்கங்களும் எழுதப்பட்டுள்ளன. இவ்வாறு இலக்கங்கள் எழுதப்பட்டுள்ள ஒரு இரு நான்முகிகள், அப்ப ரெண்டு நான்முகி இருக்கின்றது அங்க வினாவிலே சொல்லப்படுகின்றது. இவ்வகையில இருக்கிற ரெண்டு நான்முகிகளை ஒரு மேசை மீது வைக்கும் போதும், ஒரு மேசைக்கு மேலே இதை வைப்போமாக இருந்தால் மேசையுடன் தொடுகையுறாத முகங்களின் இலக்கங்களின் கூட்டுத்தொகை 15 ஆகும். அதாவது இந்த நான்கு முகத்தையும் நாங்கள் ஒரு மேசையில வைக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்ப நாங்கள் இப்படியே, அதாவது நிலைக்குத்தாக இருந்தாலும் இப்படித்தான் மேசை இருக்கென்று வைத்துக் கொள்வோம். இந்த மேசையில இதை வைத்தால் இந்த அடிப்பாகத்தை நாங்கள் கீழே உள்ள பாகத்தை மேசையில தொடுகை உருகிற பாகமாகவும், நாங்கள் பார்க்கக்கூடிய மூன்று பாகங்களையும் தொடுகை உறாத பாகமாகவும் கற்பனை பண்ணிக்கொள்வோம். அப்ப தொடுகையுறா முகங்களில் உள்ள இலக்கங்களின் கூட்டுத்தொகை 15 ஆகும். இப்ப நாங்க தொடுகை இல்லாத முகங்கள் இது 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 அந்த ரெண்டும் தொடுகை உறுகின்றது. இந்த ரெண்டு முகங்களிலே இருக்கிற இலக்கங்களின் கூட்டுத்தொகை 15 என்று சொல்லப்படுகின்றது. அப்ப இப்ப கேள்வி என்னென்றால், தொடுகையுறும் இரு முகங்களிலும் தொடுகை உறுவது என்பது இதுக்கு கீழே இருக்கின்ற முகம், சாரி, நிலத்தில் அந்த மேசையிலே தொட்டு கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கோ. அந்த இரு முகங்களிலும் உள்ள இலக்கங்களின் கூட்டுத்தொகை யாது? அந்த ரெண்டு இலக்கத்தையும் கூட்டினால் எவ்வளவு விடை வரும் என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இதுக்கு இலகுவான வழி என்னென்றால், இப்ப இந்த முகங்கள்ல இருக்கிற முழு தொகை எவ்வளவு என்றால் 1 2 3 4 என்ற நான்கு இலக்கங்களையும் கூட்டினால் 10. அதே போல இதுல உள்ளதும் 1 2 3 4, நான்கையும் கூட்டுவோமாக இருந்தால் 10. அப்ப 10 10 20 மொத்தமாக இருக்கிற இலக்கங்கள்ல, சாரி, 10 10 20 இருக்கிற எண்கள்ல இந்த 20ல எங்களுக்கு தெரிகிறது 15 என்றால் தெரியாத பக்கத்துல 5 இருக்கும்.
இப்ப உங்களுக்கு புரிந்திருக்கும் என எதிர்பார்க்கிறேன். அதாவது தெரிகிற இந்த மொத்தம் இந்த பக்கம் இதுல 3 முகம், இதுல 3 முகம் தெரிகிறதுகள் இந்த கூட்டுத்தொகை 15 இருந்தால் அந்த ரெண்டிலேயும் இருக்கின்ற மொத்த தொகை 20 15 போனால் 5 தான் இங்கே தெரியாத முகத்தின் கூட்டுத்தொகையாக இருக்கின்றது. அப்ப கேள்விக்கான விடை 2. இனி அடுத்த வினா விடை விளக்கம் தருகிறேன். ஒரு நிலையில் 12க்கு மேற்பட்ட பிள்ளைகள் நிற்கும் வீதம் பின்வரும் உரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ளது. இதிலே இப்படியாக 12க்கு மேற்பட்ட மாணவர்கள் இருக்கிறார்களாம். இன்னும் இப்படியாக இருந்து 6 7 எழுதி காட்டவில்லை, 9 10 11 12 13 இன்னும் கூடுதலாக இருக்கிறோம். எவ்வளவு வந்து இல்லை. அதாவது 12 வரை, 12க்கு மேலே என்றால் நாங்கள் 13 என்று எடுத்துக்கொள்வோமே. 13 14 15 எத்தனையும் நிற்கலாம். நாங்க 12ஓடு ஒன்றை கூடுதலாக போடுவோம், கூடுதலாக என்ற முறையில். ஒரு நிலையில் 12க்கு மேற்பட்ட பிள்ளைகள் நிற்கும் விதம் ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ளது. இதிலே அவ்வாறு காட்டப்பட்டுள்ளது. ஒரு பியில் காட்டியுள்ளவாறு அவர்களில் முதலாம் பிள்ளை நடுவில் நிற்கும் விதத்தில், அப்போ ஒரு பிள்ளை நடுவில் நிற்கணும் என்றால் நிச்சயமாக எங்களுக்கு தெரியும் அது ஒற்றை எண்ணாக இருக்கணும். ஏன் ஒற்றை எண்ணாக இருந்தால் தானே நடுவில் ஒரு பிள்ளை நிற்க முடியும். நாங்கள் இப்ப 13 என்று கருதினால் அதை ரெண்டாவது வகுத்தால் 6 1 மீதி, அப்ப 7 7, அதாவது ஏழாவது பிள்ளை இந்த பக்கத்தில இருந்து 6 பிள்ளைகளும் இந்த பக்கத்திலே இருந்து 6 பிள்ளைகளுமாக இருந்தால் இந்த ஏழாவதாக இருக்கின்ற பிள்ளை தான் நடுவில நிற்கிறது. ஒரு பிள்ளை இந்த பிள்ளைகள்ல இந்த முதல் இலக்கமுரிய பிள்ளையை நாங்க நடுவில நிறுத்தினால் மீதி 6 பிள்ளைகள், 6 பிள்ளை என்றால் ஏழாம் இலக்கம் வரும், 6 பிள்ளைகளும் ஒரு பக்கம், அடுத்த 6 பிள்ளைகளும் ஒரு பக்கம் விட்டால், இப்ப கேள்வி என்னென்றால் முதலாம் பிள்ளை நடுவில் நிற்கும் விதத்தில் நன்றாக அவதானிங்கோ, இப்பதான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய பக்கம், இரண்டாம் பிள்ளை முதலாம் பிள்ளையின் இடது பக்கத்திலும், அப்ப இந்த பிள்ளை இந்த முகம் இப்படி இருக்குமாக இருந்தால், இந்த பிள்ளை பார்வையிடுவது இப்படியாக இருக்குமாக இருந்தால், இந்த பிள்ளை இந்த வலது கை இடது கையை பார்த்தா இது வலது கை பக்கம், இது இடது கை பக்கம், இது இடது கை பக்கம், வலது கை இடது கை. அப்ப இங்கே சொல்லப்படுகின்றது நடுவில் நிற்கும் பிள்ளையின் நடுவில் நிற்கும் விதத்தில் இரண்டாம் பிள்ளை முதலாம் பிள்ளையின் இடது பக்கத்திலும், அப்ப இரண்டாவது பிள்ளை இங்க இருக்குது இடது பக்கத்துல, அடுத்தது மூன்றாம் பிள்ளை வலது பக்கத்திலும், மூன்றாம் பிள்ளை முதலாம் பிள்ளையின் வலது பக்கத்திலும், நாலாம் பிள்ளை இடது பக்கத்திலும், பிறகு நாலாம் பிள்ளை இடது பக்கத்திலும்.
இரண்டாம் பிள்ளையின் இடப்பக்கத்திலும் என்றவாறு மாறி மாறி நிற்கின்றனர். அப்பங்களுக்கு விளங்குது, இந்த பிள்ளையின் இடது பக்கம் 2, 4, 6, 8, 10, 12 என்று ஒழுங்கில பிள்ளைகள் நிற்கிறார்கள். இந்த வலது பக்கம் 3, 5, 7 ஒற்றை எண்களாக 9, 11, நாங்கள் 13க்குள்ளே பார்த்த வழியா 13 வரையில இங்கே நிற்கிறார்கள். நாங்கள் 6 பிள்ளைகளை தான் பார்க்கிறோம். அப்ப இங்க 6 பிள்ளைகளை இந்த பக்கம் பார்க்கிறோம். இரண்டால் ஒற்றை எண்ணாக இருக்கணும். அப்ப 6 6 12, இந்த பிள்ளை 1. இப்ப கேள்வி என்ன? அவ்வாறு அவர்கள் நிற்கும் போது 10ஆம் பிள்ளையின் இரு பக்கங்களில் நிற்பவர்கள் யார்? அதாவது 8 எண்கள். 10க்கு முதல் எண் 8, 10க்கு அடுத்த எண் 12. அப்ப கேள்விக்கான விடை 10, 12. ஏன் இந்த 10வது பிள்ளைக்கு ஒரு பக்கம் நிற்கிறது 8, அடுத்த பக்கம் நிற்கிறது 12. அப்ப 8 12 என்ற விடைதான் இதற்கு பொருத்தமானது. அப்ப கேள்விக்கான விடை மூன்றாவது விடை, 8ஆம் பிள்ளையும் 12ஆம் பிள்ளையும். இனி நான் அடுத்த 32வது வினாவுக்கான விடை காண் விளக்கம் வழங்குகின்றேன். அவதானிங்கோ. முற்பக்கத்திலிருந்து பார்க்கப்படும் போது படலை ஒன்று தோன்றும் விதம் கீழே தரப்பட்டுள்ளது. படலை என்றால் கேட், அதாவது காணிகளுக்கு வீடு இருந்தால் நிலம் இருக்கும், அப்ப வாசல்ல கேட் இருக்கும். சரியாக வீடு மட்டும் இருக்குமா இருந்தால், இப்ப பிளட்ஸ்களை அப்பார்ட்மெண்ட் வழிய வீடுகள் மட்டும் இருக்கும் என்றால் அங்க கேட் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கதவு தான் இருக்கும். ஆனா இது முற்பக்கத்தில் அந்த படலி என்று சொன்னால் அது கேட் ஒன்று தோன்றும் விதம் கீழே தரப்பட்டுள்ளது. அந்த கேட்டின் மாதிரி படம் இங்கே தரப்பட்டிருக்கு. இப்ப கேள்வி என்ன? பிற்பக்கத்தில் இருந்து பார்க்கும் போதும் இந்த கேட் முன்னுக்கு பார்வைக்கு தெரிவது இவ்வாறு, முன்பக்கமா பார்க்க இப்படி தெரியுது. இது பிற்பக்கத்தில் இருந்து பார்க்கும் போது, இந்த பக்கமாக பார்க்கும் போது தோன்றும் விதத்தை காட்டும் படம் யாது? அப்புறம் நீங்க பார்க்க வேண்டியது என்னென்றால், இங்கே இடமிருந்து வலமாக பார்ப்பது பின்னுக்கு பார்க்கின்ற போது இந்த வடிவத்தின் இடமிருந்து வலம், வலமிருந்து இடம் போல தோன்றும் என்பதை நீங்க விளங்கிக் கொள்ளுங்கள். எப்படி என்றால், இங்க கவனிங்கோ, இங்கே நாங்கள் இந்த கயிற்றின் அமைப்பை இப்ப இடமிருந்து வலமாக பார்க்கின்றோம். இடமிருந்து வலமாக பார்ப்பத பின்பக்கம் இருந்து பார்க்க வலமிருந்து இடமாக பார்த்துத்தான் நாங்கள் இங்கே இடமிருந்து வலமாக கருத வேண்டும். அதாவது இங்க பாருங்க, அது எல்லாம் அப்படியே தான் இருக்குது. இந்த முதலாவது இப்படி இருக்குது, முதலாவது இப்படி ஒரே மாதிரி இருக்கு. இந்த முதலாவது கட்டம் இங்கே இருக்குது. அப்ப இந்த கருத்து என்ன? இது இங்க வலது பக்கம் இருக்குது, இங்கே எல்லாம் இடது பக்கம் இருக்கின்றது. ஒரு விடயம். அடுத்தது, இந்த குறுக்கு சட்டங்கள் எல்லாம் இங்க வெளியில தெரிந்தால் அங்க உள்ளுக்கு இருக்கும். பின்பக்கத்துல இருந்து பார்த்தா உள்ளே இருக்கும். வெளியில தெரிவது உள்ளுக்கு இருக்கும், உள்ளுக்கு தெரிகிறது வெளியில தெரியும். இப்ப இது பாருங்க, இது வெளியில தெரியுது என்றால் இங்க வெளியில தெரியுது, அங்க உள்பக்கமாக தெரிகின்றது, உள்பக்கம் தெரிகின்றது, ஒரு பக்கம் மறுபக்கம். இங்கே இது உள்பக்கம் தெரிந்தால் அங்க வெளிப்பக்கம் தெரிகின்றது. இதையும் புரிந்து கொள்ளுங்கள். இப்ப பிற்பக்கத்திலிருந்து பார்க்கப்படும் போது தோன்றும் விதத்தை காட்டும் படம் இது. இந்த படத்தை நாங்க பின்னால பார்த்தால் இது சரியா, இது சரியா, இது சரியா என கேள்விகள் கேட்கப்படுகின்றன. அப்ப நாங்க இப்ப பார்த்து விட்டோம். இங்கே இடமிருந்து வலமாக பார்த்ததை அங்கே இருந்து பார்க்கும் போது வலமிருந்து இடமாகத்தான் தெரியும், இடமிருந்து வலமாக. அப்ப அடுத்தது உட்பக்கம் தெரிகிற கட்டங்கள் வெளிப்பக்கமும், வெளிப்பக்கம் தெரிகிற கட்டங்கள் உட்பக்கமுமாக இருக்கும். மற்ற எந்த இதுலையும் மாறுபாடு இருக்காது, அப்படியே இருக்கும். இப்ப இது நாங்க பார்க்கிற போது நாங்கள் ஒவ்வொரு பக்கமாக, அதாவது இங்கே இந்த பக்கமாக பார்த்ததை நாங்கள் இங்கே இப்படி பார்க்க போறோம். அப்ப இந்த முதலாவதை பார்ப்போம். இந்த கட்டை சரி, இது சரி, அதே உயரம், இதுக்கும் சரி, இதுக்கும் சரி. அந்த கட்டைகள்ல ஒரு மாற்றம் இல்லை. அதே மாதிரி நிலைக்குத்த பார்த்தோம், இனி கிடையை பார்ப்போம். கிடையிலே இது சரி, இது சரி, இது சரி, இது சரி, இது சரி, இது சரி. இங்கேயும் அந்த கிடையாக இருக்கிறதெல்லாம் சரியாக இருக்கிறது. 5 துண்டு 6 துண்டங்கள் இருக்கின்றது. இப்ப இதுல பார்க்கப்படுகின்ற போது நாங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்றால், இங்க பாருங்கோ, இந்த துண்டம் இந்த துண்டம் அடுத்த துண்டத்துக்கு உள்ளே இருக்கின்றது. இந்த ரெண்டு துண்டத்துக்கும் உள்ளே இருக்கின்றது. அந்த சிவப்பின் உள்ளுக்கும் மற்ற நிறம் இருக்கின்றது. அப்ப அதே போல இது உள்ளிருந்து பார்க்கப்படும் போது இந்த சிவப்பு இதாக இருக்கின்றது, அடுத்த கலர், அடுத்த நிறம் வந்து உள்ளே இப்படியாக இருக்கின்றது. இப்ப இதே மாதிரி மற்றதுகளும் இருக்கான்னு பார்ப்போம். இருந்தால் மூன்று விடையிலும் வேற நுணுக்கத்தை நாங்கள் பார்க்கணும். அப்படி இல்லாவிட்டால் முதலாவது விடை பொருத்தம் என்று கருதி கொள்ளலாம். ஆனா இங்கே அப்படி இல்லை. இங்க பாருங்க, இது மேலே இருக்குது, இது அது கீழே இருக்கு. அப்ப இது பொருந்தாது. இங்கே என்ன மாதிரி இருக்கு, இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்கு. இது கீழே இருக்கு, இது அடுத்ததாக இருக்கு. அப்ப இதுக்கும் பொருந்தாது. அப்ப கேள்விக்கான விடை நாங்க ஒரு பார்வையிலேயே முதலாவது என்பதை தெளிந்து விட்டோம். இதே மாதிரி அடுத்த பாருங்க, இந்த குறுக்கு கோடு இப்படி இருக்கின்றது, குறுக்கு சட்டம் இங்கே சரி, இது சரியா இருக்குது. ஆனா இது இப்படி இருக்கின்றபடியால் இந்த சட்டம் இங்கால மாறிப்பட்டிருக்கு. ஆனபடியா இதுக்கும் பொருந்தாது என்றால் பிறகு இது ரெண்டுக்கே ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்படி நாங்கள் இதனை பார்ப்பதன் மூலம் விடை காணும் விளக்கம் காணுதல் வேண்டும். பிறகு இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் இதுதான். சரி, இனி நான் 33வது வினாவுக்கு விடை காண் விளக்கம் வழங்கப் போகின்றேன். அவதானிங்கோ. ஒரு செவ்வக வடிவ காணி முழுவதும் உள்ளடக்கப்படுமாறு அடுத்துள்ள இரு நிறைகளுக்கும் இடையிலேயும் அடுத்துள்ள இரு நிரல்களுக்கிடையிலும் நிறைகளுக்கிடையேயும் உள்ள இடைவெளி 3 மீட்டர் வீதம் இருக்குமாறு காணியில் 35 மரங்கள் நடப்பட்டுள்ளன. அவை நடப்பட்டிருக்கும் எல்லையிலிருந்து காணியின் எல்லை வரை 2 மீட்டர் அகலமான ஒரு பாதை காணியை சுற்றி உள்ளது. காணியின் அகலம் யாது? கேள்விகளை கொஞ்சம் கவனமாக நாங்கள் அணுகுவோமாயிருந்தால் விடை காண்பது இலகுவானது. இங்கே சொல்லப்படுகின்றது செவ்வக வடிவான ஒரு காணி. இந்த காணி ஒரு செவ்வக வடிவு என்று சொல்லப்படுகின்றது. செவ்வகம் என்றால் எங்களுக்கு தெரியும், அகலப்பக்கம் 2 இருக்கும், நீளப்பக்கம் சமனான நீளப்பக்கம் 2 இருக்கும். இப்ப இந்த காணிக்குள்ளே 35 மரங்கள் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அந்த மரங்களுக்கு இடையிலே இருக்கின்ற இடைவெளிகள் 3 மீட்டர் என்று சொல்லப்படுகின்றது. எத்தனை நிழல் எத்தனை நிறை என்று சொல்லவில்லை. அப்ப நாங்க 35 நிழல் நிறையாக சமனாக பிரிக்கிறதுக்கு பிரித்து பார்த்தால், இப்ப நாங்கள் இதுல அகலப்பாங்காக 2க்கு பார்த்தோமா இருந்தால் மற்றது 35 2ஆல வகுத்தால் 17 18 தான் பெறணும். அப்ப 18 வந்தால் 36 வரணும். அப்ப அது பொருந்தாது. அப்ப மூன்றாக பார்த்தால் மூன்றால் மூன்று 35 மூன்றால வகுத்தால், அதாவது 3 படி இருக்குமா இருந்தால் 35 என்றால் 12 பெற வேணும். அப்ப அதுக்கும் 36 தான் பெற வேணும். அதாவது 12 படி, அப்ப 36, அப்ப அதுக்கும் பொருந்தாது. இங்க இருக்கிற 35. அப்ப 4 படி பார்த்தால், 4 படி பார்த்தால் நாங்க 9, அதாவது 4 9 9 18 18 36, அதுக்கும் பொருந்தாது. இப்ப 5 படி பார்த்தால் 5 5 7 35 பொருந்துகின்றது. அப்ப இந்த செவ்வக அமைப்பில இருக்கிற காணிக மரங்களின் எண்ணிக்கை 5 என்பது எங்களுக்கு புலனாகிவிட்டது. இப்ப கேள்வி என்ன? அகல பக்கமாக 5 மரங்களை நாங்க கீறிக்கொள்வோம். இப்ப பாருங்க, 5 என்றால் 1 2 3 4 5. இப்ப இந்த காணியை சுற்றி பிறகு சொல்லப்படுகின்றது 2 மீட்டர் ஒழுங்கை இருக்கின்றது என்று. இந்த காணியை முழுவதும் சுற்றி 2 மீட்டருக்கு ஒழுங்கை இருக்கின்றது. அதாவது அதே நடப்பதற்கு எல்லை இருந்து காணியின் எல்லை வரை 2 மீட்டர் அகலமுள்ள ஒரு பாதை காணியை சுற்றி உள்ளது. காணியை சுற்றி 2 மீட்டர் பாதை இருக்கின்றது. இப்ப கேள்வி என்ன? இந்த காணியின் அகலப்பாங்கு அகலம் எவ்வளவு என்று கேட்கப்படுகின்றது. அகலம் என்றது இது இங்க இருந்து இங்க வரைக்கும், தொங்கலுக்கு முடிவு வரைக்கும், தண்டி பாதைகளின் முடிவு வரைக்கும். இப்ப எங்களுக்கு சொல்லப்படுது ஒரு மரத்துக்கும் அடுத்த மரத்துக்கும் இடையில 3 மீட்டர் இடைவெளி என்று. அப்ப நாங்க இதுல பார்த்தோம் 5 மரக்கன்றுகள் நின்றால் எத்தனை இடைவெளிகள் இருக்கின்றது? 5 மரக்கன்றுகளுக்கு இடையில 1 2 3 4 இடைவெளிகள் இருக்கின்றது. இரண்டு 5 விரலுக்கு 4 இடைவெளி தான் இருக்கும். அப்ப 5 தர சாரி 1 3 தானே, 3 தர 4 12 மீட்டர் அந்த கன்றுகளுக்கு இடையில இடைவெளி, மரங்களுக்கு இடையில இடைவெளி. பிறகு இங்கே 2 மீட்டர், இங்கே 2 மீட்டராக இருக்கின்றது. அப்ப 4. அப்ப மொத்தம் அகல பக்கம் 16 மீட்டர் என்பது கேள்விக்கான விடை ஆகும். இதுதான் கேள்விக்கான விடை. இப்ப நான் சொன்ன விளக்கம் உங்களுக்கு தெளிவாக விளங்கினால் வினா இலகு போல தோன்றும். ஆனா இங்க கேட்கப்படுற விதம் வந்து கடின போக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இனி நாங்கள் அடுத்த வினாவுக்கு விடை காணும் விளக்கத்துக்கு செல்வோம். இப்பொழுது நாங்கள் 34வது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தை பார்ப்போம்.
ஒரு குறித்த நாளில் மூன்று நண்பர்கள் கூறிய கூற்றுக்கள் கீழே தரப்பட்டுள்ளன. மூன்று பேர் ஒரு குறித்த நாளில் சொன்ன தகவல்கள் இங்கே இருக்கின்றன. கண்ணன், சங்கர், சேகர் என்ற மூன்று பேரும் சொல்றார்கள். முதலாவது கண்ணன் சொல்றான், இன்று சங்கரின் பிறந்த தினம் என்று. அதாவது முதலாவது கண்ணன் சொல்றான், இன்று சங்கரின் பிறந்த தினம். அடுத்து சங்கர் சொல்றான், இல்லை இல்லை இன்று சேகரின் பிறந்த தினம். சங்கரே சொல்றான், இல்லை இல்லை அதன்றைக்கு என்ற பிறந்த தினம் இல்லை, இன்று சேகர்த்த பிறந்த தினம் என்று. அப்ப சேகர் சொல்றான் மற்றதால் சங்கரின் கூற்று பிழை, சங்கரின் கூற்று தவறானது. இப்ப இதிலே வாக்கியங்களை வாசித்து விட்டோம். அப்ப மூன்று பேர் நிற்கிறார்கள். நான் மூன்று பேரையும் கிரிக்காட்டுனேன். மூன்று, ஒன்று கண்ணன், இரண்டாவது சங்கர், அடுத்தது சேகர். இவர்கள முதலாவது கண்ணன் சொல்றான், இந்த கண்ணன் என்றவன் சொல்றான் இன்று சங்கத்தை பிறந்த நாள் என்று. அப்ப சங்கர் சொல்றான் இல்லை இல்லை என்று சேகர்த்த பிறந்த நாள் என்று. அப்ப சேகர் சொல்றான் இந்த சங்கர் சொன்னது பிழை என்று. அப்ப கண்ணன் சொன்னது சரியா இருக்கும். சேகர் சொன்னது என்ன? சங்கர் சொன்னது பிழை. அப்ப கண்ணன் சொன்னது சரியா இருக்கும். இப்ப பார்ப்போம் அடுத்து இவர்களில் ஒருவருடைய கூற்று மாத்திரம் தவறாகவும் மூவரில் ஒருவருடைய பிறந்த தினம் மாத்திரம் அத்திகதியில் வருவதாகவும் இருந்தால் அது யாருடைய பிறந்த தினம்? அப்ப இதுல இந்த அதாவது சங்கர் தான் சொன்னது தவறு என்று கருதினால் அப்ப சேகர் சொன்னது சரி, கண்ணன் சொன்னது சரியாக இருந்தால் இன்று உண்மையிலே கண்ணன் சொன்ன விடயம்தான் சரி. அதாவது இன்று யாருடைய சங்கரிடம் பிறந்த தினம் ஆகும். அன்பு குழந்தைகளே, இது கடினமான கேள்விகள் அல்ல. அந்த கேள்விகள் இப்படி பயிற்சி நாங்கள் செய்து கொண்டிருந்தால் இது இலகுவான கேள்வி என்று புரியும். இப்ப இந்த பயிற்சியிலே இப்படி நாங்கள் செய்து செய்து பழக இது இலகுவாக இருக்கும். இப்ப நான் சொன்னேன் கண்ணன், சேகர், சங்கர், சேகர், இந்த மூன்று பேர் சொன்னதிலே ஒரு ஆள் சொன்னது பிள்ளையா. இப்ப நான் முதலே சொல்றேன், இதுல இவர் சொன்னதுதான் பிழை. இவர் என்ன சொல்றார்? இது சேகர்த்த பிறந்ததான. அப்ப இவர் சொன்னது சரி. இவர் சொன்னது என்ன சொல்றார்? அதாவது முதலாள் சொன்னது சரி, கண்ணன் சொல்றார் சங்கத்தை பிறந்த நாள், அது சரி. அடுத்த சேகர் சொல்றார் சங்கத்தை கூற்று தவறு என்று, இதுக்கும் சரி. இந்த ரெண்டு கூற்றுக்களும் சரி. அப்ப சங்கர் சொன்னதுதான் பிழை, என்ன இல்லை இல்லை சேகத்தை பிறந்த நாள். அப்ப கண்ணன் சொன்னது சரி. அப்ப இன்று யாரின் பிறந்த நாள் என்றால் சங்கரின் பிறந்த நாள்.
சரி, இனி அடுத்த இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடும். 43 பிள்ளைகள் உள்ள ஒரு வகுப்பில் பிள்ளைகள் வெவ்வேறாக 7 பெண் பிள்ளைகள் வீதமும் 5 ஆண் பிள்ளைகள் வீதமும் குழுக்களாக்கப்படுகின்றனர். அப்போது எல்லா பிள்ளைகளும் குழுக்களாக்கப்பட்டால் எத்தனை பெண் பிள்ளை குழுக்கள் இருக்கும் என்பது கேள்வி. அப்ப நாங்க இதுக்கு என்ன விடை காணணும்? இப்ப 43 பிள்ளைகள் இருக்கிறார்கள். நாங்க ஆண் பெண் ரெண்டையும் கூட்டினால் 7ஐயும் 5ஐயும் கூட்டினால் 12. இதில் எத்தனை 12 இருக்கு என்று பார்த்தால் 12 3 36 இருக்கின்றது. 36 போனால் 7 மீதமாக இருக்கின்றது. அப்ப அதுவும் ஒரு பெண் பிள்ளை குழு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப பெண் பிள்ளை குழு இதிலே 3 3 3 பெண் பிள்ளை 3 ஆண் பிள்ளை குழு இருக்கின்றது. அப்ப இப்ப இருக்கிறது 4 பெண் பிள்ளை குழுக்களும் 3 மாத்திரம்தான் ஆண் பிள்ளை குழுக்களுமாக இருக்கின்றது. இப்ப கேள்வி என்ன? அங்கு இருக்கிற பெண் பிள்ளை குழுக்களின் எண்ணிக்கை யாது என்றால் 4 என்பது கேள்விக்கான விடை ஆகும். நன்றி.